வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உயர்நீதிமன்ற ஆள் சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது M H C Madras recruitment போர்டுலேருந்து தாங்க வந்திருக்கு. அதாவது இருபத்தி மூணு தலைவர் மற்றும் உறுப்பினர் பதவிக்கான இப்போது வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற ஆள் சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அறிவிப்பு. இருபத்தி மூணு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவிக்கு இப்போதையே விண்ணப்பிங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பிப்ரவரி ஆறு இருபத்தஞ்சி பிரதீப் சக்கரவர்த்தி எழுதியது. சென்னை உதய உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தமிழ்நாடு மாவட்ட நுகர்வோர் தகராறு தீர்வு ஆணையத்தில் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை ஆள் சேர்ப்பு செய்வதற்கான அறிவிப்பு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்காங்க. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் மார்ச் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண கட்டணம் செலுத்துறதுக்கான கடைசி தேதி மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்பதவிக்கு வந்து மொத்தமாக இருபத்தி மூணு காலி இடங்கள் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடைசி டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. கடைசி டேட் இருபத்தி அஞ்சு தாங்க அந்த பணம் கட்டுற டேட்டு. நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட்டு வந்து மூணாந்தேதி வரைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.